Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கிய அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார். அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் கௌரவ தலைவர் மாண்புமிகு நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் படி கோவை அன்னூர் காட்டம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களுடன் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் தலைமையில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி தேசிய கொடியேற்றி துவக்கி வைத்தார். இவ்விழாவிற்கு அகில இந்திய பொதுச் செயலாளர் முனைவர் வி சுப்பிரமணியம் தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக வாசம் பில்டர்ஸ் உரிமையாளர் ஐனிக்கல் சசி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த விழாவில் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களுக்கு காலை சுற்றி சிற்றுண்டி வழங்கும் நிகழ்வை எல்ஐசி சாந்தி துவக்கி வைத்தார். இறுதியாக பள்ளி மாணவர்களை கொண்டு மரம் நடுவிழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவி காயத்ரி பாலகிருஷ்ணன், இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், மகேஸ்வரன், ராமஜெயம், விஜயராவ், ஜான் அந்தோணி, நடராஜ், கோவை சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பொதுச் செயலாளர் முனைவர் வி எச் சுப்பிரமணியம் மாணவர்களுடன் பேசியதை காண்போம்.
இது அநேகமாக ஆறாவது முறை நாங்கள் இந்த பள்ளிக்கு வருகிறோம். சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா. இங்கே வரதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நிறையா இடத்துல நான் போயிருக்கேன், சுதந்திர தின விழாவை கொண்டாடி இருக்கோம், தலைமையேற்று நடந்திருக்கு, அந்த மாதிரி குடியரசு தின விழாவையும் கொண்டாடி இருக்கோம். இங்கே வர்றதில் என்ன ஆனந்தம் அப்படின்னா, சில உண்மைகளை நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டியிருக்கிறது. எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு இன்டர்னலாக ஒரு பயங்கரமான சந்தோஷம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ப்ரமோஷன் கிடச்சி சம்பள உயர்வு கிடச்சி அது வேண்டாம், நான் இங்கேயே ரிட்டையர் ஆகிக்கிறேன் அப்படின்னு ஒரு பயங்கரமான அட்டாச்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற மற்ற டீச்சர்களும் நாங்கள் வரும்போதெல்லாம் பார்க்குறப்ப அவங்க தான் இருக்கிறாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி போகலை, ப்ரமோஷன் ஆகி போகலை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டோட பேரும் அவங்களுக்கு தெரியும். நிறையா பள்ளிக்கூடத்தில் அது தெரியாது. டேய் இங்கே வா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இங்கே ஒரு ஒருத்தருடைய பெயர் சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. அதையும் நான் அப்சர்வ் பண்ணேன். அது மட்டும் இல்லை, அந்த பசங்களோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சிட்ருக்காங்க, அதாவது பஞ்சர் கடை வச்சுருக்காரு, இல்லை ஒரு விவசாயியாக இருக்கார், இல்லை கட்டட வேலைக்கு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா ஒரு டீட்டெயில்ஸும் அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க.
அதுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு என்ன வருமானம் வருது, அவங்க எப்படி அதை சமாளிக்கிறாங்க, அது முதல் கொண்டு இந்த தலைமை ஆசிரியருக்கு தெரியும். இப்படி ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருக்கிற ஒரு டீச்சர், ஏதோ வந்தோம் சம்பளம் வாங்கினோம் சொல்லி கொடுத்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு இதுலேயும் இன்வால்மெண்ட். ஒரு கட்டடம் கட்டுறதுனா கூட ஏதோ கவர்மெண்ட் ஸ்கூலு கட்டடம் கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு இல்லாமல் அந்த கட்டடத்தை தன்னோட வீடு மாதிரி பார்த்து தன்னுடையதாக பார்த்து செய்யக்கூடிய ஒரு நிர்வாகத்தில் அவர் ரொம்ப திறமையாக இதை நடத்திட்டு வர்றது பெரிய சந்தோஷம். இன்வால்மெண்ட்டு தான் அதில் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இந்த பள்ளியில் இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குழந்தைகளுடைய உடல் நலம் பற்றி அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ இந்த ஸ்கூல்ல ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. அப்போ அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து எங்ககிட்ட எல்லாம் சொல்லும் பொழுது எல்லார் மனதிலும் ஒரு விதமான கலக்கம், தயக்கம், என்னன்னு சொல்ல இனம் புரியாத ஒரு வேதனை இப்படி எல்லாம் இருந்தது. இதை பார்த்துட்டு எங்கள் தலைவர் அவர்கள் உண்மையிலேயே அவர் சின்ன குழந்தை மாதிரி தான் அவரும் அப்படியே அழற நிலைமைக்கு போனார். இங்கே இந்த தலைவி அவர்கள் அவங்கள நான் அப்சர்வ் பண்ணேன், கண்ணில் அப்படியே தண்ணீர் அப்படியே தழும்பி நிற்கிது. ஒரு தாய் உள்ளம், ஏதோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு இன்வால்மெண்ட் அவங்களுக்கு இருக்கு. இந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சமீபத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருந்தார். நாங்கள் சந்தித்தோம். ரொம்ப வருடமாக அவர் ஆஸ்திரேலியா இருக்க அங்கத்த சிட்டிசன். அவரை போய் சந்தித்தோம். சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தப்போ ஏதோ பேசிகிட்டு இருந்தப்போ கடைசியில் இந்த மாதிரி இந்த பள்ளியை பற்றி ஒரு பேச்சு வந்தது. அவங்க ஒய்ஃபு வந்துட்டு காட்டம்பட்டிங்களா, எந்த காட்டம்பட்டின்னு கேட்டாங்க. காட்டம்பட்டி ரெண்டு மூணு இருக்க மாட்டிருக்கு. நான் சொன்னேன் கணேசபுரம், சத்தி ரோட்டில் கணேசபுரத்துக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா கடத்தூர். சார் அது எங்கள் ஸ்கூல் சார் அப்படின்னாங்க. எங்கள் ஸ்கூலா அப்படின்னு நான் படித்த ஸ்கூல்னு அவங்க சொல்லலை, அவங்க சொன்ன வார்த்தை எங்கள் ஸ்கூல் சார் அது அப்படின்னாங்க. நான் கேட்டேன் உங்களுக்கு என்னென்னு. அவங்க இந்த கடத்தூரை சேர்ந்தவங்க, இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சிருக்காங்க. இப்போ அவங்க ஆஸ்திரேலியாவில் ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்த்து இப்போ ரிட்டையர் ஆயிட்டாங்க. அப்போ எங்கள் ஸ்கூல் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும் பொழுது இந்த பள்ளிக்கூடத்தினுடைய இன்வால்மெண்ட், இந்த மரம் இருக்கான்னு கேட்குறாங்க அவங்க எங்கிட்ட. அங்கே ஒரு பெரிய மரம் இருக்குமே சார் அப்படின்னு. இது எத்தனை வருஷத்துக்குள்ள மரமோ தெரியாது. அவங்க கேட்டோன்னே நாங்கள் சொன்ன இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் உங்கள் ஸ்கூலை பற்றியும் இந்த தலைமை ஆசிரியரை பற்றியெல்லாம் அங்கே நான் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ சொன்னாங்க, சார் நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு ஏதாச்சும் பண்ணணும் சார் அப்படின்னாங்க. சரி பண்ணுங்க, எங்கள் அமைப்பில் அவர்கிட்ட சொன்னால் அவர் த்ரூவாக அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு. அதாவது இந்த பள்ளிக்கூடத்தோட பெருமை நிறைய ஸ்கூல்ல வந்து இப்போ நான் வந்து குழந்தைங்க கிட்ட பேசலை, குழந்தைங்க கிட்ட பேசி அவங்கள புரிய வைக்கிற அந்த கெப்பாசிட்டி எனக்கு இல்லை. ஆனால் டீச்சர்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஒன்று சொல்கிறேன், சிலபஸ் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க அரசாங்கத்தில். அந்த சிலபஸை மாத்திரம் நடத்தாதீங்க. பாடத்திட்டம் அந்த சிலபஸை மாத்திரம் யாரும் நடத்தாதீங்க. அதை நடத்துங்க, வேண்டான்னு நான் சொல்ல, அது தேவைதான். ஆனால் சிலபஸுக்கு அப்பாற்பட்டு இரண்டு இது ஒன்று, அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்குள்ள வழியை பாருங்க. நீங்க செய்யலைன்னு நான் சொல்லலை, அதுல இன்னும் இன்வால்மெண்ட் ஆகி ஒவ்வொரு குழந்தைக்கும், இந்த சின்ன வயசு குழந்தைங்க, ஒரு யானை பாகன் வந்து பெரிய யானையை கண்ட்ரோல் பண்ணிடுவான், குட்டி யானையை அவனால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்காக அவனுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதை அவனை அது மேலே வச்சிருக்கிற அஃபெக்ஷன், அந்த அஃபெக்ஷனை மாத்திரம் வைக்காதீங்க. அந்த குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்கு வழிமுறைகளை சொல்லுங்க. தன்னலம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. தலைக்கணம் அவர்களுக்கு வரக்கூடாது. நீங்க போடுற விதை தான் இவங்க அஞ்சாம் கிளாஸுக்கு அப்புறம் ஆறு ஏழு எட்டு வேற ஸ்கூலுக்கு போயிடலாம். ஆனால் அஸ்திவாரம்ங்கிறது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அந்த குழந்தையுடைய மனதில் பதிய வைக்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். அதை தான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. பெரிய ஸ்கூலில் பாடம் நடத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன குழந்தைகள், விளையாட்டு குழந்தைகள், சின்ன பிஞ்சுகள், மலர்கள், இவங்க கிட்ட அவங்களுடைய கெப்பாசிட்டியை புரிய வச்சு அவங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய சாதனை. இதில் எத்தனையோ சாதனையாளர்கள் இருப்பாங்க, எத்தனையோ இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. பாருங்க, அவர் படிச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு அவர் வரும்போது அவருடைய ஃபேஸ் பார்த்தா ரொம்ப பிரைட். நான் என்ட்ரன்ஸில் நிறைய அப்சர்வ் பண்ணுவேன். ரொம்ப ஹாப்பியாக இந்த ஸ்கூலுக்கு வர்றதுங்கிறது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா தான் படித்த பள்ளி அப்படிங்கிறது. அதனால தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஒரு மாரல் கிளாஸ் நீங்கள் ஒரு பத்து நிமிடம் தினமும், பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் ஒரு ஒரு இண்டிவிஜுவலை கூப்பிட்டு உனக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்கு, நீ இப்படி வருவ அப்படின்னு சொல்லும் பொழுது அதிலிருந்து இந்த நாட்டுக்கு தேவையான பல தலைவர்கள் வரலாம், விஞ்ஞானிகள் வரலாம், மருத்துவர்கள் வரலாம், இன்ஜினியர்ஸ் வரலாம். அவங்களையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வளர்க்க வேண்டும் என்று தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த எங்கள் தலைவர் அவர்களுக்கும் இந்த பள்ளிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.